ஆதித்துடைய அப்பாவை அழகுநிலா அங்கிள் தானே என்று கேட்டதிலிருந்து வாய்க்கு பூட்டு போட்டு கொண்டான் ஆதித். அவனுக்கு ஏனோ அழகு நிலாவின் முன் தேவையில்லாமல் தங்களின் குடும்பத்திற்குள் இருக்கும் பிணக்குகளை காண்பிக்க கூடாது என்ற எண்ணம் ஏற்பட்டது. மேலும் அவரின் அப்பா விடை பெறுவதற்காக தலையாட்டும் போது கவனிக்காதது போல் நின்று கொண்டான். அவர் கிளம்பியதும் அம்மா போகலாமா என்றவன் அழகு நிலாவை பார்த்து குட் பாய் என்று சொல்லியவன் திரும்பி நடக்க முயன்றான். ஆனால் ஜானகியோ, என்ன ஆதித், கூட கூட்டி வந்த பிள்ளைய இப்படித்தான் அம்போன்னு விட்டுட்டு போவதா? நீ வாமா அழகு நிலா, நாங்கள் போகும்போது உன் வீட்டு வாசலில் உன்னை இறக்கி விட்டுட்டு போகிறோம் என்று அவளையும் கூட அழைத்தான். வேணாம் ஆண்டி, நீங்கள் போங்க, நான் போய்விடுவேன் என்று மறுத்தாள் அழகு நிலா. அதற்கு ஜானகி, என்ன அழகி, என் பையன் என்னை பார்த்ததும் உன்னை கழட்டி விட்டுட்டான் என்று நீ என்னை மனதிற்குள் திட்டவா? நீ என் உடன் வந்தேதான் ஆகணும் என்றபடி அவளின் கையை பிடித்து தன்னுடன் விடாமல் கூட்டிக் கொண்டே சென்றாள் ஜானகி. ஆதித்துக்கு தனது அம்மாவின் செயல் கோபத்தை உண்டாக்கியது. ஜானகியை கடிந்து பேச முடியாமல் அதற்கும் அழகு நிலாவைத்தான் மனதிற்குள் அவங்க இழுத்துட்டு வந்தா இவளும் வந்துடுறதானா என்று திட்டியபடியே அவளை முறைத்து பார்த்தான். அவன் முறைத்து பார்த்ததும், இவங்க அம்மா இழுத்துட்டு வந்தா அவங்களிடம் சொல்வதுதானே, எதற்கு என்னை முறைத்து பார்க்கிறார் என்று நினைத்தபடி அவனை பார்த்தாள். அழகு நிலா தன் மகனின் முகத்தை பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்த ஜானகி, அவன் முகத்தை எதற்கு பார்க்கிற, உன்னை இப்போ கூப்பிடுவது நான் தான், அவன் சம்மதிக்கணும் என்ற அவசியம் இல்லை என்றவள் குரலில் அத்தனை ஒட்டுதல் இருந்தது அழகு நிலாவின் மேல். உடனே அழகு நிலா, கேட்டுக்கிட்டையா என்ற மிதப்பான பார்வை ஒன்றை அவனின் மேல் செலுத்தியவள் ஆதித்தை பார்த்து, நான் ஆண்டிக்காகத்தான் உங்கள் காரில் வருகிறேன் என்று சொல்லியவள் ஜானகியோடு கைகோர்த்தபடி நடந்தாள். அப்பொழுது ஜானகி அழகு நிலாவிடம், ஆதித் இதுவரை நட்பு என்று யாருடனும் நெருங்கி பழகி நான் பார்த்ததில்லை. அதுவும் பெண் தோழி உண்டு என்று அவனே சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன். எனக்கு அவனை மற்ற பிள்ளைகள் போல் நண்பர் வட்டத்துடன் கலகலப்பாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை நிறைய உண்டு. இன்றுதான் எனக்கு தெரிந்தவள் என்று உன்னை அறிமுகப்படுத்தி இருக்கிறான். என் மகனை அவன் தொழில் வட்டமில்லாத நட்பு வட்டாரத்தில் உன்னை சந்தித்தது எனக்கு சந்தோஷமாக உள்ளது என்றான். அவள் அவ்வாறு சொல்லவும், ஒரு நண்பர் கூட இல்லாத அவ்வளவு டெரர் பீஸா உங்கள் மகன் என்று கண்களை உருட்டி பயப்படுவது போல் அழகு நிலா கூறியதும், போக்கெரி பொண்ணு, என்னிடமே என் மகனை கேலி செய்கிறாயா உன்னை என்று செல்லமாக ஒரு அடி முதுகில் கொடுத்தாள் ஜானகி. அச்சோ ஆண்டி, பூ போன்ற கையை வைத்து அடிப்பது எங்கே காமிங்க, உங்கள் கை கன்றி விட்டதா பார்க்கலாம் என்றாள் அழகு நிலா. அவள் அவ்வாறு கூறவும் சிரித்தபடி ஒரு விரலை காட்டி பத்திரம் என்று கூறினாள். அதற்கு அழகு நிலா சரண்டர் என்று இரு கைகளையும் கட்டி கொண்டு கூறியதும் ஜானகி கலகலவென சிரித்தாள்.
அச்சிரிப்பில் அழகு நிலாவும் இணைந்து கொண்டாள். பின் ஜானகி சொன்னாள், நீயும் பூ போல் இருப்பதால் எனக்கு சேதாரம் இல்லை என்று அவளை ரசனையுடன் பார்த்தபடியே சொன்னாள். ஆதித்துக்கு தன் அம்மா இப்படி கலகலப்பாக ஒருவருடன் பேசி இதுவரை பார்த்ததில்லை. முகம் முழுவதும் சிரிப்புடன் பேசிக்கொண்டிருக்கும் தன் அம்மாவை பார்த்தவனுக்கு அழகு நிலாவின் சுவாபம் தன் தாயை மகிழ்விப்பதை உணர்ந்தான். இவள் இருக்கும் இடம் உயிர்ப்புடன் இருக்கும், என்னையுமே சரிக்கு சரி இவளுடன் பேச வைத்து விட்டால் தானே என்று நினைத்து புன்னகையுடன் அவர்களை முன்னால் நடக்கவிட்டு பின்னால் சென்றான் ஆதித். காரில் ஏறியதும் ஆதித்துடன் முன்னால் அமர்ந்திருந்த ஜானகி அழகு நிலாவை பார்த்து திரும்பி உட்கார்ந்தபடி, வீட்டிற்கு வந்து இரவு உணவை முடித்து பின் உன்னை ஆதித் உன் வீட்டில் விடச் சொல்கிறேன் என்றான். அதற்கு அழகு நிலா, அச்சு ஆண்டி, ஹாஸ்டலில் எட்டு மணிக்குள் நான் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு செல்ல வேண்டுமானால் நான் முன்பே தகுந்த காரணத்தை சொல்லி பெர்மிஷன் வாங்கியிருக்க வேண்டும். இப்பவே மணி ஏழுக்கு மேல் ஆகிவிட்டது. மன்னிச்சுக்கோங்க ஆண்டி, உங்கள் வீட்டிற்கு என்னால் இப்போ வர முடியாது என்றாள் அழகு நிலா. நீ ஹாஸ்டல்லையா இருக்கிறாய்? இங்கே நீ காலேஜில் படிக்கிற பொண்ணா என்று கேட்டாள். நான் ஒன்றும் ஸ்டூடெண்ட் இல்லை ஆண்டி, நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக்கும். இங்கே உமன்ஸ் ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்கிறேன் ஆண்டி. என் ஊர் குட்லாம்பட்டி என்றும் அவள் தங்கியிருக்கிற ஹாஸ்டலின் பெயரையும் கூறினாள் அழகு நிலா. அவள் ஊரின் பெயரை சொன்னதுமே ஜானகிக்கு தான் சிறு வயதில் தந்தையின் ஊரான வாடிப்பட்டிக்கு அருகில் இருந்த குட்லாம்பட்டிக்கு அவரின் நண்பரின் வீட்டு விசேஷத்திற்கு குடும்பத்துடன் சென்றபோது அருவிக்கு சென்று குளித்த ஞாபகம் வந்தது. அவள் கூறியதை கேட்ட ஜானகி, உங்கள் ஊரின் பெயரிலேயே அங்கே அருவி இருக்குல்ல, நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது அங்கு சென்று குளித்த நினைவு எனக்கு இருக்கு என்று கூறியதும் அழகு நிலாவிற்கு உற்சாகம் வந்துவிட்டது. உங்களுக்கு என் ஊரை தெரியுமா? அங்கே யார் வீட்டிற்கு வந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க என்று உற்சாகத்துடன் பேச ஆரம்பித்தாள். அவளின் உற்சாகம் கண்டு சிரிப்புடன் ஜானகி கூறினாள், நான் சிறு வயதில் இருக்கும்போது அங்கு வந்தது. அதற்கு பின் வீட்டிற்கு வந்து சில மாதங்களிலேயே அப்பா தவறியதால் அம்மாவுடன் தொண்டாமுத்தூருக்கு மாமா வீட்டுடன் வந்துவிட்டேன். அதற்கு பின் வாடிப்பட்டிக்கும் எனக்கும் தொடர்பில்லாமல் போய்விட்டது. அப்பாவின் நண்பரின் பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை என்று கூறியவள் அழகு நிலாவை பார்த்து, ஆனாலும் நீண்ட காலத்திற்கு பின் என் அப்பாவின் சொந்த ஊரின் அருகில் இருக்கும் உன்னை பார்த்தது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. சரி, உங்கள் ஊரில் உன் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என கேட்டதும் அழகு நிலா தனது அம்மா ராசாத்தி பற்றியும் அவரின் அடாவடித்தனமான அன்பான அடக்குமுறை பற்றியும் அதில் இருந்து காக்கும் தனது பாசமிகு அண்ணன் குமரேசனை பற்றியும் தனது செல்ல மருமகனான அண்ணன் மகன் மற்றும் மதினி பற்றியும் கூறியதோடு நில்லாமல் அவர்களின் காடு பற்றியும் அதில் இருக்கும் பம்பு செட்டு குளியலின் சுகத்தை பற்றியும் குட்லாம்பட்டி அருவியின் அழகு பற்றியும் மேலும் வாய் ஓயாமல் பேசுவதை பார்த்த ஜானகிக்கு அவளின் கொட்டும் அருவி போன்ற தன்மையால் ஈர்க்கப்பட்டாள். அவளுடன் பேசும்போது உற்சாக அலை அருகில் உள்ளவர்களையும் தொற்றிக்கொள்வதை உணர்ந்தாள். தன் மகனின் இறுக்கமான மனநிலையை இவளால் இயல்பாக மாற்றிவிட முடியும் என எண்ணினாள்.
அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே அழகு நிலாவின் ஹாஸ்டலுக்கு முன்பு ஆதித் காரை நிறுத்தினான். விடுதியின் முன் கார் நின்றதும், உங்கள் மகனுக்கும் உங்களுக்கும் நன்றி ஆண்டி, நான் வருகிறேன் என்றாள் அழகு நிலா. அழகு நிலா, உன் ஃபோன் நம்பர் கொடு. அடுத்த வாரம் சனிக்கிழமை என் மகனின் பிறந்த நாளுக்கு என் வீட்டிற்கு நீ கண்டிப்பாக வரணும். முதல் நாள் உனக்கு ஃபோன் செய்து ஞாபகப்படுத்தணும் என்றாள் ஜானகி. ஆதித் அதற்கு ஜானகியிடம், அம்மா ஏம்மா அவளுக்கு ஆயிரம் ஜோலி இருக்கும், என் பிறந்த நாளுக்கெல்லாம் புதுசாக என்ன ஆட்களை கூப்பிடும் பழக்கம் என்றான். நான் பல வருஷம் கழித்து என் அப்பா ஊருக்கார பெண்ணை பார்க்கிறேன். மேலும் நீ எனக்கு அறிமுகப்படுத்தியதெல்லாம் உன் தொழில் சம்பந்தமானவர்கள். இவள் ஒருத்திதான் அதற்கு விதி விதிவிலக்கு. மேலும் எனக்கு இவளை ரொம்ப பிடித்து விட்டது என்றவள், அழகி நீ கண்டிப்பாக எனக்காக என் மகனின் பிறந்த நாளுக்கு என் வீட்டிற்கு வந்துதான் ஆகணும். இவனிடம் உன் மொபைல் நம்பர் கேட்டால் ஏதாவது சாக்கு சொல்லி கொடுக்காமல் தவிர்த்து விடுவான். உன் நம்பர் சொல் என்று கேட்டாள். ஏனோ அழகு நிலாவால் அவளிடம் அதற்கு மேலேயும் மறுக்க முடியவில்லை. எனவே தனது மொபைல் நம்பரை அவளிடம் கூறியவள் விடைபெற்று இறங்கி விடுதி காம்பவுண்டுக்குள் நுழைந்தாள். அவள் இறங்கி சென்றதை பார்த்து கொண்டே தனது காரை ஸ்டார்ட் பண்ண பார்த்த ஆதித் டேஷ்போர்டின் மேல் இருந்த அவளின் வளையலை பார்த்து அவளிடம் கொடுப்பதற்காக ஒரு நிமிஷம்மா என்றவன் அதை எடுத்துக்கொண்டு வேகமாக இறங்கி அவனும் காம்பவுண்டுக்குள் வந்து அவள் அந்த பில்டிங்கிற்குள் நுழையும் முன் வேகமாக இரண்டு எட்டில் அவளிடம் வந்தவன், ஏய் இந்த உன் வளையல் என்றான். அவள் தன் முன் ஏ என்றபடி வந்த ஆதித்தை பார்த்து அவன் கையில் உள்ள வளையலை பார்த்தவள், கொஞ்சம் இருங்க, நான் என் ரூமிற்கு போய் இந்த ட்ரெஸ்ஸிற்கு உண்டான பணத்தை எடுத்து வந்து உங்களிடம் கொடுத்துவிட்டு என் வளையலை வாங்கி கொள்கிறேன் என்றாள். திரும்பவும் ஆதித் அவளிடம், ஏய் என்னால் எல்லாம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்க முடியாது, முதல்ல உன் வளையலை பிடி என்றவன் அவளின் கையை பற்றி அவளின் வளையலை அதில் திணிக்க பார்க்கும்போது அவளின் கையில் இருந்த அந்த நரேனின் மொபைலை பார்த்தவன் யோசனையுடன் நின்றான். அவன் தன்னை ஏய் ஏய் என்று கூறியதிலே கோபப்பட்டிருந்த அழகு நிலா இப்பொழுது அவன் தன் கையை பிடித்தபடி நின்றதை பார்த்ததும், முதல்ல கையை விடுங்க, அதென்ன உதவி செய்தவரே என்று நினைத்தால் ரொம்ப ஓவராக தான் போறீங்க, இந்த ஏ என்று கூப்பிடுவது இப்படி கைப்பிடித்து பேசுறதெல்லாம் என்னிடம் வச்சுக்காதீங்க என்று படபட என பொரிந்தாள். அவள் கூறியதும் தன் கைப்பிடியை வேகமாக விலக்கி கொண்டவன் வார்த்தைகளில் நெருப்பு பறக்க, ஆமாம் நீ பெரிய கிளியோபட்ரா, சரியான பட்டிக்காடு, உன்னை போய் கையை பிடிச்சி இழுத்துட்டாலும் என்னமோ என் அம்மா ஊர்க்காரியே இந்த ஃபோன் மேட்டரில் ஏதாவது உதவ முடியுமா என்று பார்த்தால் ரொம்ப தான் பேசுகிற நீ என்றான் ஆதித். அவன் அவ்வாறு கூறியதும் அழகு நிலாவிற்கு ஒரு மாதிரி போய்விட்டது. எனவே ஆமாம் நான் பட்டிக்காடு தான், எனக்கு தெரிந்த நாகரிகம் எல்லாம் உடையில் நாகரிகம் என்ற பேரில் அறகுறையாக உடுத்துவதைத்தான் நான் அநாகரிகமாக நினைக்கிறேன். அதேபோல் ஆண் பெண் நட்பை மதித்தாலும் தேவையில்லாமல் யாரும் என்னை தொட்டு பேசுவதை கண்ணிய குறைவாக நினைப்பவள் நான். உங்களுக்கு நான் அழகானவளாக தெரியணும் என்ற அவசியம் எனக்கில்லை என்றாள்.
அவளின் கருத்து அவனின் சிந்தனையோடு ஒத்திருப்பதை நினைத்தவனுக்கு அவளின் மேல் மேலும் நல்ல அபிப்பிராயமே உண்டானது. அவள் பேசி முடிக்கும் முன்பே சரண்டர் என்று கூறுவதைப் போல் கையை உயர்த்திய ஆதித், போதும் போதும், இனி உன் கையை தொட்டு பேச மாட்டேன் என்று கூறிய பாவனையில் ஓர் நிமிடம் ஸ்டண்டாகி அப்படியே நின்று விட்டாள் அழகு நிலா. அவள் நின்றதை பார்த்து உதட்டில் ஒரு முறுவலுடன் தன் ஒற்றை புருவத்தை அசால்ட்டாக தூக்கியபடி, என்னை சைட்டு அடித்தது போதும், அந்த மினிஸ்டர் மகனின் போனை என்னிடம் கொடுக்கிறாயா? நான் கொண்டு போய் உன் வீடியோவை டெலீட் செய்து உன்னிடம் கொடுக்கிறேன் என்றான் ஆதித். அவனை தான் சைட் அடிப்பதாக கூறியதும் தன் மேலேயே அழகு நிலாவிற்கு கோபம் வந்தது. தன்னை பார்த்து பட்டிக்காடு என்று சொல்பவனை வெக்கம் கெட்டு நான் பார்த்ததால் தானே இவன் என்னை இளக்காரமாக நினைத்து பேசுகிறான் என்று மனதிற்குள் நினைத்தவள் முகத்தை கடுமையாக வைத்தபடி, தேவையில்லை, என் பிரச்சனையை இனி நான் பார்த்துக்கொள்வேன். நீங்கள் இதுவரை எனக்கு செய்த உதவிக்கு என்னால் பிரதி உபகாரம் எதுவும் செய்ய முடியாமல் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். இனிமேலும் உங்களை என் பொருட்டு கஷ்டப்பட வைக்க என்றால் முடியாது, நான் வருகிறேன் என்றவள் விறுவிறுவென அந்த பில்டிங்கிற்குள் சென்று மறைந்தாள். அவள் வாங்காமல் போன வளையலை தன் கையில் வைத்து பார்த்து கொண்டே காருக்கு வந்தான் ஆதித். டேஷ்போர்டின் மீது இருந்த வளையலை எடுத்து காரை விட்டு போன மகனை பார்த்த ஜானகி இன்னும் அதிலிருந்த நகைக்கடை பையை பார்த்தவள் என்ன அது என எடுத்து பார்த்தாள். அதிலிருந்த வைர நகைகளை பார்த்த ஜானகி தன் மகன் அதை அழகு நிலாவிற்கு வாங்கியதாக நினைத்தாள். பின் ஏன் இதை அவளிடம் கொடுக்கவில்லை என்று யோசனையுடன் அதனை பார்த்து கொண்டு இருக்கையில் காரின் கதவை திறந்து டிரைவர் இருக்கையில் உட்கார்ந்த ஆதித்திடம், நகை அழகாக இருக்கிறது ஆதித், யாருக்கு இதை வாங்கின என கேள்வி கேட்டார். ஒரு நிமிடம் பதில் சொல்ல தடுமாறிய ஆதித் பின் சமாளிப்பாக, உங்களுக்குத்தான் அம்மா, பிடிச்சிருக்கா என்றான். அவனின் தடுமாற்றத்தை பார்த்து தன் மகனுக்கு கூட காதலை சொல்வதில் தயக்கம் இருக்குமா? எதற்கும் தயங்காதவன், எந்த விஷயத்தையும் துணிச்சலோடு எதிர்கொள்ளும் சிங்கம் போன்ற தன் மகன் கூட காதல் என்றதும் அதை வெளிப்படுத்த வெட்கம் எனும் தடை ஏற்படுகிறதே என்று நினைத்தவள் உதட்டில் முறுவலோடு, இது போன்ற டிசைன் எல்லாம் போடும் வயதை நான் கடந்து விட்டேனே ஆதித், ஆனாலும் கொடு, எனக்கு வரும் மருமகளுக்கு பத்திரமாக வைத்து கொடுக்கிறேன் என்று அந்த நகையை தன் பேக்கினுள் வைக்கப் போனாள். அப்பொழுது, அம்மா, இந்த வளையலையும் அதனுடன் வைத்திருங்கள், இது அழகு நிலாவுடையது, அவளைத்தான் நீங்கள் வீட்டிற்கு என் பிறந்த நாளுக்கு கூப்பிடுவதாக சொன்னீர்களே, வந்தால் கொடுத்து விடுங்கள் என்று கூறி கொடுத்தான். இருவருக்குள்ளேயும் ஏதோ ஊடல் போல என மனதிற்குள் நினைத்த ஜானகி மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டு அவனை சங்கடப்படுத்தாமல் அந்த வளையலையும் தனது பேக்கினுள் வைத்து கொண்டாள்.
ஆதித் வர்ஷாவுக்கும் தனக்கும் உள்ள காதலை இப்பொழுது போய்க்கொண்டிருக்கும் அவனது ப்ராஜெக்ட் முடிந்த பின்பு தனது அம்மாவிடம் சொல்லலாம் என நினைத்து கொண்டு இருந்தான். ஜானகி அந்த நகையை காட்டி யாருக்கு வாங்கினது என்று கேட்டபோது ஒரு நிமிடம் சொல்லிவிடலாமா என்று யோசித்தவன், அப்படி சொன்னால் இப்பொழுதே அவளை பார்க்க வேண்டும் என கூற ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் டைமண்ட் ஷோரூமில் வைத்து அவள் தன்னிடம் கோபமாக போயிருக்கும் இந்த சூழலில் கூற வேண்டாம் என முடிவெடுத்தவன் உங்களுக்குத்தான் வாங்கியது என்று கூறிவிட்டான். ஆனால் ஆதித்தின் மனம் அலைப்பாய்ந்தது. எப்படி வர்ஷாவிற்கு புரிய வைப்பது? அப்போ நான் கூப்பிடும் போதே நின்றிருந்தால் அழகு நிலாவின் வாய் மூலமே அவள் உண்மையை தெரிந்திருக்கலாம். எல்லாம் அழகு நிலாவினால் தான் என்று சிறிது நேரம் அவளின் மீது மட்டுப்பட்ட கோபம் திரும்ப எட்டி பார்த்தது. ஜானகி யோசனையுடன் இருக்கும் ஆதித்தை பார்த்து, என்ன ஆதித், யோசனையெல்லாம் பலமாக இருக்கு என்றான். தன் யோசனையில் இருந்து தாயின் கேள்வியில் இயல்புக்கு வந்தவன், பிஸ்னஸ் பத்திதாமா என்று வரவழைத்த புன்னகையுடன் பதில் கூறினான். எப்பொழுதும் உனக்கு பிஸ்னஸ் பற்றி தான் நினைப்பு. கொஞ்சம் எனக்கு மருமகள் கொண்டு வருவதை பற்றியும் யோசிக்கலாமில்ல ஆதித். எனக்கும் மருமகள், அப்புறம் பேரன் பேத்தி என கலகலப்பான குடும்பமாக வாழ வேண்டும் என்ற ஆசை கொஞ்ச நாளாக அதிகரித்து கொண்டே போகிறது என்றான். ம், நான் கூடிய சீக்கிரம் உங்கள் மருமகளை காண்பித்து விடுவேன் என்றான் சிரித்தபடி. அவனின் வார்த்தையில் சந்தோஷமான ஜானகி, அப்போ மருமகளை நீ செலக்ட் பண்ணிட்ட, என்கிட்ட தான் இன்னும் சொல்லாமல் மறைச்சு வச்சிருக்க, அப்படித்தானே ஆதித்? நீ யாரை காண்பித்தாலும் நான் மறுக்க மாட்டேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, பிறகு ஏன்பா என்னிடம் சொல்ல உனக்கு தயக்கம் என கேட்டாள் ஜானகி. தன் அம்மாவின் வார்த்தையை கேட்டவன் மனதிற்குள், வர்ஷா கூட நான் லவ் பண்ண ஆரம்பித்த பிறகு இரண்டு பேரும் சந்தோஷமாக பேசிட்டு இருக்கிறத விட சண்டை போட்டு ஒருத்தரை ஒருத்தர் சமாதானப்படுத்தும் நாட்கள் தான் அதிகம். அவள் கூட நல்லபடி லவ் ட்ராக் ஓடும்போது சொல்லலாம் என்று நினைத்தால் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லையே, ராட்சசி, அழகு ராட்சசி என்று மனதிற்குள் அவளை திட்டியபடி வெளியில் தம்மா அம்மாவிடம் சிரித்தபடி, உங்களிடம் அவளை பற்றி சொல்லக்கூடாது என்று நினைக்கல, ஆனால் உங்ககிட்ட அவளை நான் அறிமுகம் செய்யும் போது எங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து இருக்கணும் என நினைக்கிறேன் என்றான். ஜானகி அவன் கூறியதை பார்த்து அழகு நிலாவுக்கும் ஆதித்துக்கும் ஊடல் என்று தான் நினைத்தது சரிதான் என நினைத்தவள், சீக்கிரமே எல்லாம் சரியாகிவிடும் ஆதித் என்றாள். அங்கு அழகு நிலா தன் அறைக்குள் போனதும், நல்ல வேளை என் ஃபோனை பர்சுக்குள் போடவில்லை, அவனுடன் பேசிக்கொண்டு இருந்ததால் அந்த ஃபோனில் கவருடன் இருந்த கைப்பிடியை தன் கையில் மாட்டி வைத்திருந்ததால் தப்பித்தது என நினைத்தவள் தன்னுடைய மற்றொரு கையில் வைத்திருந்த ஐபோனை பார்த்து, எப்படியாவது இதில் உள்ள என் வீடியோவை டெலீட் பண்ணணும், அந்த ராஸ்கல் திரும்ப என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்குள்ளே எப்படியாவது இதை டெலீட் செஞ்சிடணும் என நினைத்து கொண்டிருக்கும்போது அவளின் அம்மாவிடம் இருந்து அவள் ஃபோனிற்கு அழைப்பு வந்தது. அதை அட்டன் செய்து எதிர்ப்புறம் கேட்ட ராசாத்தியின் வசை மாலைக்கு இடையில் வார்த்தைகளால் புகுந்து, அம்மா மன்னிச்சுக்கோ, கத்தாத, நான் ரூமுக்கு வந்ததுமே உனக்கு ஃபோன் பண்ணணும் தான் இருந்தேன். அதற்குள் மெஸ்ஸில் சாப்பிட கூப்பிட்டாங்க, சுட சுட சாப்பிட நாக்கு கெஞ்சிச்சா, அதனால் சாப்பிட போய்விட்டேன் என வாய்க்கு வந்தவாறு கதையடித்தாள். ரூமிற்கு வந்ததும் ஃபோன் செய்கிறேன் என்ற சொன்ன மகள் அவள் எப்போதும் பேசும் நேரத்தை கடந்து ஃபோன் செய்யாததால் டென்ஷனுடன் ஃபோன் செய்த ராசாத்தி பின் அவள் சாப்பாட்டை பற்றி பேசவும் கோபம் போய் மகளின் வயிற்றுப்பாட்டை நினைத்து கவலை கொண்டாள் ராசாத்தி. உனக்கு என்ன தலையெழுத்து அழகி, நீ வேலைக்கு போய் தான் சாப்பிடணும் என்று இருக்கா? வீட்டில் இருந்தால் வாய்க்கு ருசியா நினைச்சதை நினைச்ச நேரத்தில் செய்து சாப்பிடலாம் என்று புலம்ப ஆரம்பித்து விட்டாள் ராசாத்தி. ஏற்கனவே அழகு நிலா வேறு தேவையில்லாமல் வேலைக்கு வந்து வம்பை விலை கொடுத்து வாங்கிவிட்டோமோ என மருகி கொண்டு இருந்த நேரத்தில் ராசாத்தியும் இப்படி புலம்ப உடனே சரிம்மா, இப்போ உடனே வேலையை விட முடியாது, ஒரு வருடம் அக்ரிமெண்ட் முடிந்த உடனே நான் வேலையை விட்டுப்புட்டு அங்கேயே வந்துடுறேன், நீ புலம்பாத என கூறிவிட்டாள். ஏற்கனவே ராசாத்திக்கு தன் மகள் போனில் தன்னிடம் பேசும்போது எப்பொழுதும் இருக்கும் உற்சாகம் இல்லாமல் பேசுவதை உணர்ந்து கொண்டிருந்தாள். அவளின் வேலையை விட்டு விடுகிறேன் என்ற வார்த்தையை கேட்டதும் அங்கே தன் மகளுக்கு ஏதோ பிரச்சனை என்பதை யூகித்து, ஏண்டி அழகி, நீ நல்லா இருக்கியா? உடம்புக்கு எதுவும் சுகம் இல்லையா? அல்லது வேலை பார்க்கிற இடத்தில் எதுவும் பிரச்சனையா? உன் குரலே சரியில்லை புள்ள, உண்மையை சொல்லிப்போடு என விரட்ட ஆரம்பித்து விட்டாள். அச்சோ அம்மா, என் குரலை வச்சே கண்டுபிடிச்சிடுச்சே, அது பாட்டுக்கு அண்ணனை கூட்டிட்டு வர இங்கே அனுப்பிட போகுது, நான் மாட்டி இருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளி வருகிற வரை இங்கிருந்து போக முடியாதே என நினைத்தவள் குரலிலும் பழையபடி உற்சாகத்தை மெனக்கெட்டு கொண்டு வந்து, அம்மா நீ பேசாமல் இருக்கியா? அதுதான் நீ புலம்புறத பார்த்து ஊருக்கு வருவேன்னு சொன்னால் உடனே எனக்கு பிரச்சனைன்னு நான் உங்ககிட்ட சொன்னது போல் கிளப்பி விடுற. நான் நல்லா ஜாலியாக வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். அண்ணன் அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி எப்பவும் போல் பார்க்க வந்தால் போதும். ஏதாவது நீயா நினச்சிக்கிட்டு புலம்பி அண்ணனையும் சங்கடப்படுத்தாத. நான் நல்லா தான் இருக்கிறேம்மா. அப்புறம் வீட்டில் அண்ணன், மதினி, என் மருமக பிள்ளை எல்லாத்தையும் கேட்டதா சொல்லு. அடுத்த தடவை எல்லோரிடமும் பேசுகிறேன் என்றபடி தொடர்பை துண்டித்தாள். அப்பாடா என்று பெருமூச்சு விட்டபடி எதிலிருந்தோ தப்பிப்பது போல இரண்டு போனையும் தள்ளி வைத்துவிட்டு, இத்தனுண்டு இருந்துக்கிட்டு இது என்னமா மனுஷங்களை ஆட்டி வைக்குது என்று நினைத்தவள் இன்று தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தில் ரொம்பவே மனமும் உடலும் சோர்ந்து போய் சாப்பிடக்கூட போகாமல் அப்படியே படுக்கையில் விழுந்து உறங்கி போனாள் என்று சொல்வதை விட ஓய்ந்து தளர்ந்து படுத்து மயங்கி போனாள். தூக்கத்தில் இருந்த அழகு நிலாவிற்கு அந்த நரேன் அவளை துரத்தி வர வேகமாக ஓடி போகிறாள் அழகு நிலா. அவளுக்கு மூச்சு வாங்க உடலெல்லாம் நடுங்க தலைதெறிக்க ஓடியபடி பின்னால் அந்த மினிஸ்டரின் மகன் துரத்துவதை திரும்பி பார்த்தபடி ஓடுகிறாள்.
திரும்பி பார்த்தபடி ஓடியதால் எதிரில் வந்தவனை கவனிக்காமல் மோதி விழ பார்க்கையில் அவள் கீழே விழுந்து விடாமல் ஓர் வலிய கரம் அவளை தாங்கி பிடிக்கிறது. பதற்றத்துடன் நிமிர்ந்து பார்க்கையில் அவளை பிடித்து தன்னுடன் சேர்த்து பாதுகாப்பாய் அணைக்கிறான் ஆதித். அந்த நேரம் அழகி அழகி உனக்கு என்ன ஆச்சு என்று அவள் ரூம்மேட் அவளை தட்டி எழுப்பவும் விழித்து பார்த்தவள் மொத்தமாக வியர்த்து போய் மலங்க மலங்க விழித்தாள். அவள் ரூம்மேட் ஆஸ்பத்திரியில் நைட் டியூட்டி முடித்துவிட்டு ஆறு மணிக்கு ரூமிற்கு வந்தவள் அழகு நிலா படுத்தபடி மூச்சு வாங்கியபடி தொப்பலாக வியர்வையில் நனைந்து கொண்டிருப்பதை பார்த்து பயந்து அவளை எழுப்பியிருந்தாள். அவள் முழிப்பதை பார்த்து என்னப்பா என்ன செய்யுது என பதட்டமாக கேட்டாள். அதன் பின்தான் இரவு ஃபேன் கூட போடாமல் உடுப்பை மாற்றாமல் அப்படியே படுத்து தூங்கிவிட்டதும் தனக்கு நேற்று நேர்ந்த சம்பவங்களின் பாதிப்பு கனவு வரும் அளவு தன்னை பாதிப்பதையும் உணர்ந்தவள், இல்லப்பா ஒரு கெட்ட கனவு, வேற ஒன்றும் இல்லை என்று பயந்தபடி தன்னை பார்த்து கொண்டிருந்த ரூம்மேட்டை சமாதானப்படுத்தியவளுக்கு தூக்கம் தொலைதூரம் ஓடிப்போனது. இன்னைக்கு எப்படியும் நடந்த சம்பவத்தை சுமதியிடம் பகிர்ந்து எப்படி இந்த சிக்கலிலிருந்து வெளியில் வரலாம் என முடிவு செய்ய வேண்டும் என நினைத்தாள். அன்று அந்த ஹோட்டலில் தனக்கு நடந்த சம்பவம் முதல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனை வரை தனது தோழி சுமதியிடம் பகிர்ந்து கொள்ள அழகு நிலாவிற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. காலேஜ் படிக்கும் போதிலிருந்தே விசுவும் சுமதியும் காதலில் விழுந்து விட்டார்கள் என்ற போதிலும் மூன்று பேரும் பெரும்பாலும் நண்பர்கள் என்ற முறையில் தான் பொதுவாக பேச்சுக்கள் இருக்கும். ஆனால் தற்போது விசு வேறு இடத்தில் வேலை பார்ப்பதாலோ அல்லது வாரம் ஒரு முறை பார்க்க முடிந்ததாலோ என்னவோ விசுவும் சுமதியும் தான் இருந்தாலும் ஒட்டிக்கொண்டே தன் முன்னால் இருப்பதை பார்த்த அழகு நிலாவிற்கு தான் அவர்களுக்கு இடையில் தொந்தரவாக இருக்கிறோமோ என்ற எண்ணம் உண்டானது. அதை நாசுக்காக சுமதியிடம், ஜோடி புறாக்களுக்கு இடையில் என்னை ஜோக்கராக நிப்பாட்டவாடி என்னை உங்கள் கூட எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிற, இந்த தடவை நான் அவுட்டிங் உங்கள் கூட வரலப்பா என சொன்னதும் சுமதி சண்டைக்கே வந்துவிட்டாள். அடியே, முதல்ல நீயும் விசுவும் எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதற்கு பிறகுதான் எனக்கு அவன் லவ்வர், மூணு பேரும் சேர்ந்து தான் சுற்றுறோம், நீயும் வரணும் என கூறிய பின் தவிர்க்க முடியாமல் தான் அவர்களுடன் ஊர் செட்டச் சென்றாள் அழகு நிலா. ஆனால் தான் அவளிடம் இவ்வளவு நடந்தும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதது தெரிந்தால் ரொம்ப கோபப்படுவார்கள் இருவரும் என்று எண்ணியவள் அந்த போனையும் தன்னுடன் எடுத்துக்கொண்டே ஆபீஸ் கிளம்பினாள். ஆபீஸில் தான் நுழைந்ததும் முகம் முழுவதும் சந்தோஷத்துடன் தன்னை எதிர்கொண்டு ஓடி வந்த சுமதியை பார்த்தவள், என்னடி முகத்தில் பல்பு எரியுது, வீட்டில் பிரச்சனை அது இது என்று என்கிட்ட ஃபோனில் புலம்பி விட்டு நான் திரும்ப ஃபோன் பண்ணினால் கூட அட்டன் பண்ணாமல் கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருந்தவளை இன்று அழுது வடியும் முகத்தோடு தான் பார்ப்போம் என வந்தால் நீ என்னடானா இப்படி பல்பு போட்ட முகத்தோட ஜொலிக்கிற என்று கலாய்த்தாள் அழகு நிலா. சுமதியோ அழகியை பார்த்து, அடியே என் பெரியப்பா நாரதர் செய்த கலகம் நன்மையில முடிஞ்சிருச்சுடி அழகி என்று சொன்னதும் அழகு நிலா புதிர் போடாமல் உன் சந்தோஷத்திற்கான காரணத்தை சொல்லு என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே விசுவிடம் இருந்து சுமதிக்கு ஃபோன் வந்தது.
இரு சொல்றேன் என்றவள் ஃபோனை அட்டன் பண்ணி, டேய் விசு, நான் தான் முதலில் அழகிக்கிட்ட சொல்வேன் என்றாள். பின்பு அவன் என்ன சொன்னானோ, அடச்சி என்னாலலாம் உன்னை வாங்க போங்க மாமா அத்தான் என்றெல்லாம் கூப்பிட முடியாது, நான் எப்பொழுதும் போல் உன்னை பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன் என்றான். அந்த பக்கம் அதற்கு அவன் என்ன கூறினானோ, உடனே சரிப்பா, உங்கள் வீட்டு ஆட்களுக்கு முன்னாடி வேணா நீ சொன்னது போல் உன்னை கூப்பிடுகிறேன், இப்போ ஓகேவா, நீ வா, நான் அர்ஜென்ட்டாக முடிக்க வேண்டிய வேலையை என் டீம் லீடரிடம் கேட்டு முடித்துவிட்டு இன்னைக்கு மதியமும் நாளைக்கும் லீவு சொல்லிடுறேன், என்ன ஒரு மூன்று மணிக்கு மேல் வந்து பிக்கப் பண்ணிக்கோ, அப்போது நீ நம் அழகு நிலாவை நேரிலேயே இன்வைட் பண்ணு, நான் வச்சிடுறேன் என்று இணைப்பை துண்டித்தாள் சுமதி. அவள் பேசும் போதே ஓரளவு யூகித்து விட்ட அழகு நிலா, எப்படிடி இரண்டு பக்கமும் கிரீன் சிக்னல் கிடைச்சாச்சா போல என தானும் அவர்களது மகிழ்ச்சியில் கலந்து கொள்ளும் ஆர்வத்துடன் கேட்டாள் அழகி. ஆமா அழகி, வீட்டிற்கு அம்மா அப்பா வந்து என்னை விசாரிக்க ஆரம்பித்ததுமே நான் முதலில் கோவப்பட்டு எதுவும் பேசிடுவாங்களோ என்றுதான் பயந்தேன். ஆனால் அப்பா தான் யார் அந்த பையன் என்று கேட்டதும் நான் விசுதாம்பா என்று சொன்னேன். ஏற்கனவே காலேஜ் படிக்கும்போதே அப்பா கிட்ட நம்ம ஃப்ரெண்டு என்ற முறையில் அவனை அறிமுகப்படுத்தி இருந்ததால் அப்பாவிற்கு விசுவை அடையாளம் தெரிந்து கொண்டார். பயவுள்ள அப்பவே ஓவர் ஆக்ட் கொடுத்து அப்பா கிட்ட நல்ல பிள்ளை சர்டிஃபிகேட் வாங்கிட்டான். ஆனால் அவங்க வீட்டிலும் சருன்னு ஒத்துக்கொண்டால் தான் இரண்டு பேருக்கும் கல்யாணம் செய்து வைப்பேன் என்று அப்பா சொல்லிட்டாருடி. விசு வீட்டில்தான் முதலில் ஒத்துக்கலை, வேறு ஜாதின்னு தெரிஞ்சதும் ரொம்ப யோசித்தாங்க போல. ஆனால் என் விசு கல்யாணம் செய்தால் என்னை மட்டும்தான் என்று உறுதியாக சொல்லிவிட்டதால் அவங்க வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த டௌரியை விட அப்பாவிற்கு விசுவை பிடித்து போனதால் அதிகம் போடுவதாக அப்பா சொல்ல இப்போ அவங்க வீட்லேயும் முழு சம்மதத்தோட ஒத்துக்கிட்டாங்க. நாளைக்கு பூ வச்சு கல்யாணத்தை உறுதிப்படுத்த போகிறாங்கடி அழகி. நீ கண்டிப்பாக நாளைக்கு முழுவதும் என் கூடவே இருக்கணும், இப்போவே லீவு சொல்லிவிடு என்றாள் சுமதி மகிழ்ச்சியுடன். தனது பிரச்சனையை தற்போது சொல்லி அவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம் என அவள் முடிவெடுத்து வெளியில் சிரித்து, நான் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாண ஏற்பாடு நடந்திடுமா? நான் வந்து இரண்டு பேரையும் கலாய்த்து உங்கள் நிச்சய விழாவை சிறப்பிக்காவிட்டால் எப்படி என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே அவர்களின் டீம் லீடர் எல்லோரையும் அவசரமாக அழைக்க இருவரும் விரைந்தனர். அங்கு மதியம் பதினோரு மணிக்கு அவசரமான முக்கியமான மீட்டிங் இருப்பதால் அதற்குள் அவர்களின் ப்ராஜெக்ட் பற்றிய பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்டை சமர்ப்பிப்பதற்கான நோட்ஸ் அனைவரும் விரைந்து தயாரிக்க ஆரம்பித்தனர். ரமேஷ் வேலை செய்து கொண்டு இருந்தாலும் பார்வை என்னவோ அழகு நிலாவையே சுற்றி சுற்றி வந்தது.
அன்று மாலுக்கு போன அழகு நிலாவிற்கு பிரச்சனை எதுவும் இல்லையே என விசாரிப்பதற்கு நேரம் பார்த்தபடி இருந்தான். அதை தற்செயலாக கவனித்த அழகு நிலா என்ன என்று தன் புருவத்தை வில்லாக வளைத்து பாவனையில் கேட்டாள். அவள் அவ்வாறு கேட்ட பின்புதான், இது என்ன அந்த ஹேண்ட்ஸம் ஹீரோ மாதிரி நானும் புருவம் உயர்த்தி கேட்கிறேன். ஒரு இரண்டு தடவை சந்திப்பிலேயே அந்த ஆதித்தின் அசைவுகள் எனக்குள் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? இது நல்லதுக்கில்லையே என மனம் எச்சரிக்க, மற்றொரு மனமோ அவன் உனக்கு ஆபத்தில் உதவியவன், அதனால் மனதில் ஹீரோவாக அவனின் பிம்பம் பதிந்து விட்டது. மேலும் அவனுக்கு அழகான காதலி வேறு இருக்கிறாள். பிறர் மனை நோக்காதே என்ற பழமொழி ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் தான் என்றது. அவனின் உயரம் என்ன, அழகு என்ன, நம்மையெல்லாம் அவன் திரும்பியே பார்க்க மாட்டான். அவன் திரும்பி பார்க்காமல் இருப்பது சரி. ஒரு ஆணை இவ்வாறாக நினைத்தேன் என்று என் ஆத்தாளுக்கு தெரிந்தால் என்னை உப்பு கண்டமாக்கி விடுவாள். இந்த மாதிரி நினப்பெல்லாம் இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும் என அவளுக்கு அவளே சொல்லிக் கொண்டாள். அழகாக இருக்கிறான், ஆபத்தில் உதவி இருக்கிறான், அந்த எல்லையோடு பழகினால் போச்சு என்று தன்னை தயார்படுத்தி கொண்டாள் அவள். அவள் அவ்வளவு யோசனையில் இருந்ததால் ரமேஷ் பக்கத்தில் வந்து நின்றதோ அழகினிலா என்று திரும்ப திரும்ப கூப்பிட்டதோ காதில் ஏறவில்லை. அவள் அவ்வாறு இருப்பதை பார்த்து, அச்சோ பிரச்சனை பெரிதாகி போய்விட்டது போல, அதனால்தான் இப்படி அப்செட் ஆகி உட்கார்ந்திருக்கிறாள் போல என நினைத்து, நீ எதற்கும் கவலைப்படாத அழகுநிலா, நானும் ஏதாவது உதவ முடிந்தால் உதவுகிறேன், என்னவென்று சொல்லு என கேட்டான். அவன் கேள்வி கேட்கும் போதே தன்னிலை அடைந்தவள் அவன் கேட்டு முடித்ததும், மால் செல்கிறேன் என்று இவனிடம் சொல்லிவிட்டு போய்விட்டேன், அதனால்தான் இவனும் டென்ஷனாக இருக்கிறான் என்பதை உணர்ந்தவள், அச்சோ அதெல்லாம் நான் சமாளித்துக் கொள்வேன் ரமேஷ், எனக்கு உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்களிடம் கேட்கிறேன், ஆனால் பிரச்சனை இன்னும் முடியல ரமேஷ், அங்கேயும் பிரச்சனையாகிவிட்டது. ஆனால் அன்று ஹோட்டலில் உதவிய அதே ஆதித்தான் நேற்றும் மாலிலும் என்னை காப்பாற்றினார் என பதில் கூறிக்கொண்டு இருக்கும்போதே அவர்களின் டீம் லீடர் அவர்கள் இருவரையும் பார்த்து, உங்க இரண்டு பேருக்கும் கொடுத்த வேலையை முடிச்சாச்சா என கேட்டதும், இதோ முடித்து விடுகிறோம் என இருவரும் தங்களுடைய வேலையில் ஆழ்ந்தனர். பதினோரு மணிக்கு எல்லோரும் மீட்டிங் ஹாலில் கூடியதும் வசந்த் எல்லோருக்கும் தங்களுடைய புது எம்டியாக மாதேஷ் என்னுடைய பார்ட்னராக இணைகிறார் என்று அறிமுகப்படுத்தி வைத்தான். மேலும் தங்களுடைய நிறுவனத்தை புது பில்டிங்கில் விரிவுபடுத்துவதாகவும், மேலும் இன்னும் நிறுவனத்தின் வர்த்தகத்தை பெரிய அளவில் செய்வதற்காக ஆட்களையும் விரைவில் பணியமர்த்தப்படுவதாகவும், அதற்கு முன்னோடியாக தற்போது உள்ள அலுவலர்களை எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் திறமையின் அடிப்படையில் பிரித்து புதிய போஸ்டிங்குகள் உருவாக்கப்படுவதற்கான அட்டவணை தயாரிக்கப்பட்டு வாசிக்கப்பட்டன. அதில் தற்போது போய்கொண்டிருக்கும் ப்ராஜெக்ட் முடியும் வரை மட்டுமே இப்பொழுது உள்ள டீம் தொடரும் என்று கூறப்பட்டது. மேலும் வசந்த் அழகுநிலாவின் பெயரை சொல்லி, அவங்க சேர்ந்து கொஞ்ச நாளிலே சுறுசுறுப்பாக பணிபுரிவதை பார்த்து அவங்களை புது எம்டி மாதேசுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கொடுக்கும் டெம்பரவரி அசிஸ்டண்டாக நியமனம் செய்யப்படுவதை அறிவித்தான். எனவே தற்போது அவளின் டீமில் இருந்து அவளை ரிலீவ் பண்ணுவதாகவும் அவளது டீம் லீடர் அவளின் பொறுப்பை கூடுதலாக ஏற்று செய்யும்படியும் உத்தரவு பிறப்பித்தான். அழகு நிலாவிற்கு நம்பவே முடியவில்லை. அவள் எல்லோரையும் போலதான் வேலை பார்த்தாள். எதில் தான் ஸ்பெஷல் என அவளால் யூகிக்க முடியாமல் இதை ஏற்பதா என தயக்கத்துடன் விழித்தாள்.